கருப்பசாமி, அதே சென்னை மாநகர் சொத்து டாக்குமெண்ட் சம்பந்தமாக நீதிமன்றத்தில் தொடர்புடையவர் யார்? அப்படியா? சரி. ஜனவரி, சித்திரை, வைகாசி, ஆனி, ஆடி, ஆடி, புரட்டாசி. புரட்டாசி மூன்றாவது சனிக்கிழமைக்கு பிறகு இந்த வழக்கில் ஓம் பக்கத்தில் சார்பாக வெற்றி கிடைக்கும். ஆனால் அது உங்களுக்குள்ளே பேசியே முடிவெடுக்கக்கூடிய நிலையில் அந்த வெற்றி கிடைச்சிரும். புரியுதா? அதை நான் ஜெயிச்சு தரேன். ஒரு பிள்ளையை பற்றி மனத்துக்குள்ள ஒரு குழப்பம் இருக்குது, என்ன செய்யலாம்? பக்கத்தில் வா, வருத்தப்படக்கூடாதுப்பா. அந்த வாழ்க்கையை நல்லாக்கி தரேன், கவலை இல்லாமல் இருக்க வைக்க, கூட இருக்க மனதை நல்லா ஆக்கிக்கா. வர சொல்லுங்க, கால் வந்துட்டு வா. அது என்ன நீங்கள் இரு, நான் பார்த்துக்கிறேன். என்ன படிச்சிருக்க? அப்படியா? ஸ்கேன் எடுத்தீங்களா? என்ன சொன்னாங்க? கொஞ்சம் கண்ணை மூடு பார்ப்போம். சரி, கால் வந்துட்டு வரலாம். எதிர்பார்க்காமல் வலி வருகிற பொழுது அப்படி ஏப்பம் வர்றது மாதிரியே ஒரு ஃபீலிங் சேர்த்து வருதே, உண்மைதானே? அது என்னன்னு பார்த்தேன். கர்ப்ப வாயுன்னு சொல்லி ஒரு வாயு இருக்குது. அது எங்கேருந்து தொடங்கும்னா கர்ப்பப்பையிலிருந்து தொடங்கும். தொடங்கி அப்படி மேல் நோக்கி வருகிற பொழுது கடினமான வலியும் எரிச்சல் உணர்வும் சேர்ந்து வருது. இதுதான் நடக்கு. இதை வந்து ஸ்கேனில் இது ஏன் தெரியாது அப்படின்னா, காற்றை ஸ்கேன் எடுக்க முடியுமா? முடியுமாப்பா? முடியாது. அதனால் இப்படி ஒரு வாயு இருக்குது, அதை இந்த பொழுதே நிறுத்தி தாரேன். இன்னையோடு அந்த வலிக்கு முற்றுப்புள்ளியும் வைக்க. கால் வந்துட்டு வா, வா பக்கத்தில் வா, தொடக்கூடாது. இப்போ வந்து அவன் ஏன் பிள்ளை, ஓம் பிள்ளை கிடையாது. ஓகே, என்னையே நினச்சிக்கணும், மனதுக்குள்ளே தியானம் பண்ணிக்கணும். அப்படியா இந்தா குடி.
இன்னிலிருந்து நின்றோம். மனசு அந்த வலியின் பக்கம் போகாதே, நெல் ஓடு. அடுத்து பேசுவோம் மகனே. ஒரு கல்லில் 4 தேங்காய் அடிக்கணும்னு நினைக்கியா நீ? இருவனை பார்த்துக்குவேன். தப்பு தானே அது? கருப்பசாமி ஆமாம். சிவகங்கை கரையினிலே சிவகாமி தவம் இருப்பாள். சிவகங்கை வீட்டுக்கு போற வழியில உயர்ந்த கோபுரம் தெரியுதே, அம்மன் கோயில் கோபுரம் யார் வீட்டு பக்கம் இருக்கு? கால் வந்துட்டு வா. பால் இருக்குது, பழம் இருக்குது, பழனி மலையிலே. என்ன வேணும் மகளே?
குடும்பத்தில் ரொம்ப கஷ்டமாக இருக்குது சார்.
என்ன சங்கடம்?
கொஞ்ச நேரம்
வீட்டுக்காரங்க இருக்காரு.
வீட்டுக்காரர் தான்
பண கஷ்டமா? பண கஷ்டமா?
பண கஷ்டம். எங்கள் வீட்டுக்காரர் 10 மாதத்துக்கு
வீட்டுக்கு
வீட்டுக்காரர் இல்லை, இறந்துட்டாரு.
காலில் வந்துட்டு வாங்க. வீட்டுக்குள்ளே போக முடியலையே, அதான் பார்த்தேன். என்னென்னு கேட்குறேன். பக்கத்தில் வரலாம். கண்ணை முடிக்காங்க ரெண்டு பேரும் ஒன்று போல. சரி, ஒன்று போல காலில் வந்துட்டு வரலாம். மலையை நாடி மயில் நிற்குதாம் ஐயா உந்தன் அழகை நாடி வளம் கொழிக்குதாம். உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். தில்லையிலே எம்பெருமான் நடராஜர் தாண்டவம் ஆடுவது போல இப்போ வறுமையும் கஷ்டமும் தாண்டவம் ஆடிக்கிட்டு இருக்கு குடும்பத்தில். உங்களுக்கு சேர வேண்டிய உரிமையான சொத்துக்கள் சம்பந்தமானதும் கொஞ்சம் மன கஷ்டத்திலையும் பகையிலையும் தான் இருக்கும். அதையெல்லாம் மீட்டி தரக்கூடிய நேரம் வருமா, அல்லது அதை அப்படி விட்டுட்டு எங்களுக்கு பிரயோஜனம் இல்லாமல் போயிருமா அப்படிங்கிற ஒரு ஏக்கமும் தாகமும் உள்ளத்தில் இருக்கு. இருக்கா இல்லையா? கால் வந்துட்டு வா. அதனால இப்ப இருக்கக்கூடிய பண கஷ்டத்தை நான் தீர்த்து தாரேன். சொத்து விஷயத்தை பின்னால பார்ப்போம். வெகு விரைவில் ஒரு கல்யாணத்தை செஞ்சு கொடுக்கக்கூடிய பாக்கியத்தை உருவாக்கிறணும். சொல்லுது தப்பா நினைக்கியா?
ஆமாம்.
ஒரு வார்த்தை சொன்னோம்னா அதுக்குள்ள ஓராயிரம் அர்த்தம் இருக்கும். புரியுதா? ஏன் அப்படி சொன்னோம்னு சொன்னா, மலையில இருந்து முருகப்பெருமான் இறங்கி வராரு. உன் குடும்பம் இருதார யோகம் உள்ள குடும்பம். உன் வீட்டுக்காரர் வகையும் அப்படித்தான், வாரிசுகளும் அப்படித்தான். அதனால கால நேரத்தை சரியாக ஆக்கி மனக்கோலத்தை உருவாக்கிட்டோம்னா அந்த பாதிப்பு வராது. புரியுதா? அதனால முதல்ல பண கஷ்டத்தை தீர்த்து தரேன். அதுல இருந்து 1.5 ஆண்டுக்குள்ள கல்யாண காரியத்தை உருவாக்கி உங்களெல்லாம் சுபிட்சமா வாழ வச்சிருந்தேன். கால் வந்துட்டு வரலாம். இந்தா பணம் பெருகும், மங்களம் உருவாகும், வெற்றி ஆக்கிட்டார்.
சாமி, இந்த பிள்ளைக்கு மூச்சு பிரச்சனை இருக்கு, மூச்சு விடுறது ரொம்ப.
இன்னும் ஒரு முறை பார்க்க வரும்போது அதை சரி பண்ணுவேன். இன்னைக்கு வந்து இதுக்கு உத்தரவு இல்லை, சரியா? அடுத்த முறை பார்ப்போம். அதே சிவகங்கை எல்லை குழந்தை பாக்கியம் தேடி வந்தவர்கள். ஆலம் விழுதுகள் போல் சொந்தம் ஆயிரம் வந்துமென்ன, வேறென நீ இருந்தாய் அதில் நான் வீழ்ந்து விடாதிருந்தேன். உன் கண்ணில் நீர் வழிந்தால். கண்ணுக்கும் காலுக்கும் என்னடா வித்தியாசம் உலகத்தில்? காலு நடக்கும், கண்ணு பார்க்கும். இதுதான் நீங்க புரிஞ்சுக்கிட்ட வித்தியாசம், அப்படிதானே? ஆனால் அதில் ஒரு பெரிய வித்தியாசம் இருக்கும். கீழோர் மறப்பர், மேலோர் நினைப்பர். என்ன அர்த்தம்? கீழோர் மறப்பர், மேலோர் நினைப்பர். அன்பு சார்ந்த இரண்டு பேர்கள்ல நான் இப்ப கணவன் மனைவி நீங்க ரெண்டு இருக்கிய, நீங்க ரெண்டு பேர்ல நீ வெளிநாட்டுக்கு வேலைக்கு போற அப்படின்னு ஒரு கற்பனையை வச்சு கொடுவோம். அப்படி வைக்கும் பொழுது நான் போயிட்டு வரேன்னு சொல்லும் பொழுது உன்னுடைய காலு நடக்கிறதுக்கு துடிக்கும், வண்டியில ஏறதுக்கும் போவதுக்கும், கீழோர் பாசத்தை மறந்து போவதுக்கு துடிக்கும். ஆனால் உன் கண்ணில் கண்ணீர் மட்டும் ஒழுகிக்கிட்டே வரும். என்னத்துக்கு? அன்பு பாசத்தை நினைச்சு கண்ணீர் செருகும். அதைத்தான் சொன்னா கீழோர் மறப்பார், மேலோர் நினைப்பார். மேலோருங்கிறது கண்கள், கீழோருங்கிறது கால்கள்.
இதை ஏன் உங்களுக்கு சொன்னேன்? அந்த அளவுக்கு பாசமும் அன்பு நிறைந்த கணவன் மனைவி நீங்க 2 பேரும். உங்களுக்கு ஒரு உருப்படியான ஒரு பாலம் போல ஒரு குழந்தை பாக்கியத்தை கொடுக்கணும். ஆனா உங்களுக்கு மட்டும் 2 பிள்ளை சாமி வரம் கொடுத்துருக்காரு. ஒன்னு என் தங்கை காளியே வந்து பிள்ளையா பிறப்பான், இன்னொன்னு நான் கருப்பசாமியே வந்து பிள்ளையா பிறக்க கால் ஒன்று. ஆனா ரெட்டை பிள்ளை இல்லடா, 3 வயதுக்குள்ளே ஒரு பிள்ளை பிறந்து 3 வயதுக்குள்ளே இன்னொரு குழந்தை பிறந்துரும். ஆனா மூத்தது பொம்பளை பிள்ளைடா. கருப்பசாமிக்கு வாடா செல்லம், இந்தா ஐஸ்வர்யமாயிரு, இந்தா மகளே ஆனந்தமாக இருப்பாயாக, நலம் பெறுவாய். சுவாமி சரணம். கருப்பசாமி சிவகங்கை எல்லை தன்னுடைய பிள்ளைகளை பற்றி மனநொந்து கேட்க வந்தவன். என்னப்பா வேணும்
என் பிள்ளை வந்து கல்யாணம் பண்ணணும். அதுக்கு ஏதோ ஒரு வழி
சொன்னால் இனிக்கி, சொல்லலைன்னா கசக்கு. அவன் இஷ்டத்துக்கு கல்யாணம் முடிக்கணுங்கிற ஒரு நிலைமை வந்தால் நம்ம ஏற்றுக்கிடவா முடியும்?
சொல்லிட்டேனே.
ஏற்றுக்கலாமா?
ம்.
கால் ஒன்றுட்டு வா. 1 2 3 4 ஆணி 20.
பிரச்சனை இல்லாமல் வரணும். அதான் அவ்வளோ.
ஒன்றும் பிரச்சனை இல்லை. கல்யாணத்தை நம்மளே பார்த்து பேசி முடிக்கிற மாதிரி ஒரு செல்வத்தை தாரேன்.
சரி.
ஆவணியில் கல்யாணம் நடக்கு, ஆனந்தம் பெறுவோம் நாம், வெற்றி அடைவோம், புண்ணியம் இருக்க. இன்னொரு கேள்வி இருக்கு, முழுங்குதே சொல்லு.
கோவிலை பற்றி கேட்கலான்னு வந்தேன்.
என்ன கோயில்?
நம்ம கோயில் ஒன்று எங்களுக்கு வந்து விவரம் தெரியாமல் சின்ன பிள்ளையில வந்து எங்கள் தாய் தகப்பனுக்கு கூட தெரியாது. நாங்களாம் பார்த்தா ஒருத்தர் சொன்னாங்கன்னு சொன்னதை வச்சு போய்கிட்டு இருக்கோம். ஆனால் அந்த கோயிலா வேறு கோயிலாங்கிறத தெரிஞ்சுக்கணும்.
அந்த கோயில் தான் பயன்படுத்தலாம், புண்ணியம் உண்டு.
அதே கோயில் தான்.
வாழ்க கருப்பசாமிக்கு, வழிகாட்டு மாளிகைப்பாறை கருப்பசாமிக்கு, பாண்டிச்சேரி வாழ்க. இந்த உலகத்துல எல்லாரும் அவன் பிள்ளைகளை கட்டி கொடுத்து கல்யாணம் முடிச்ச உடனே கண்குளிரா வாழணும்னு சொல்லி அருமையா நம்ம வாழ்த்திருந்தோம். ஒரு பாட்டில் கூட வாழ்த்துவோம் அருமையாக. கைத்தலம் தந்தேன் என் கண்மணி வாழ்க, கடமை முடிந்தது கல்யாணமாக. இப்படி நம்ம வாழ்த்திருந்தோம். அடுத்த வார்த்தையை பாருங்க, அடைக்கலம் நீ என்று. கணவனே அடைக்கலம்னு சொல்லி பொம்பளை பிள்ளையை கட்டி கொடுத்துருந்தோம். அப்படித்தானே கொடுக்கும்? அப்படித்தானே கொடுத்தா?
ஆனா அந்த ரெண்டு பேருக்கு இடையில மனப்போராட்டம் வந்துருச்சுன்னா பெத்தவங்க தன் வாழ்க்கையவே இழந்த வேதனைக்கு வந்துருந்தாங்க. அந்த மாதிரி இந்த ரெண்டு பிள்ளைங்களுடைய மனதையும் மருமகனுடைய மன பக்குவத்தையும் தெளிவாக்கி கண்குளிர ஒற்றுமையா வாழ வச்சு தந்தா போதுங்களா? கால் வந்துட்டு வரலாம். நீ வச்சிருக்க வியாபார ஸ்தாபனத்தை பத்தி கூட கவலை இல்லை. ஆனா பிள்ளைகளுடைய வாழ்க்கை செம்மையாயிரணும் அப்படிங்கிற எண்ணம். அவங்க ரெண்டு ஒரு மனதையும் ஒரு கூட்டுக்குள்ள கொண்டு வரேன். கொஞ்சம் என்ன நினைச்சு கண்ணை முடிக்காப்பா. இந்தாப்பா, ரெண்டு பேரும் ஒற்றுமையா புனிதமாக வாழ்வாங்க. இந்தா சகல செல்வமும் ஐஸ்வர்யமும் கிடைக்கும். நல்லா இருக்கும். கருப்பசாமி, ஆமா அப்படியா? திருநெல்வேலி பிள்ளையின் வாழ்க்கையை பத்தி கேட்க வந்தது யாரு? நம்ம கருப்பசாமி கூறி சொன்ன அந்த பாட்டு தானடா. உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். வீட்டு தெருவிலிருந்து இடதுபுறத்துல ஓடையும் பச்சை பசுமையான சோலை மிகுந்த செடிகளும் அதற்கு இடைப்பட்ட இடத்துல சொன்னமான சாமியினுடைய காவலும் இருக்கு. புரியுதா? கால் வந்துட்டு வா. ஆனா என்ன கருப்பசாமி அப்படியா? உன் பிள்ளையனுடைய உடல்நிலையை போய் பார்த்தேன். அவளுடைய உடல்நிலைகளும் இப்போ ஆரோக்கிய குறைவா இருந்து உட்கார்ந்திருக்கும் பொழுதே கீழே விழுந்துருவோமோ என்ற ஒரு தள்ளாட்டம் உடல்ல இருக்கு. கால் வந்துட்டு வா. என்னப்பா? அதே மாதிரி இரண்டு பேருக்கும் இடையில மன வேறுபாடுகளும் குழப்பமும் நடந்துகிட்டு இருக்கு. அதுக்கு பெரியவங்களுடைய மனசு கொஞ்சம் ஒத்துழைச்சு போனா இந்த வாழ்க்கையை செம்மையாக்கிடலாம். ஆனா அதுக்கு மாறுபட்ட நிலைகளோடு இருக்கு. அதனால இந்த வாழ்க்கை நிலைக்குமா நிலைக்காதாங்கிற ஒரு சந்தேகத்துல என்னை பார்க்க வந்திருக்கேன். கால் வந்துட்டு வா.
அந்த வாழ்க்கையை இணை பிரிய விடாம காப்பாற்றி தந்தா போதுமில்ல, வேற என்ன வேணும்? அது போதும். கண்ணை முடிக்க வர வைக்கிறேன். கொடு, இந்தா பிடிச்சுக்கோ. ஒற்றுமையா இருப்பாங்க, நிம்மதியாக்கி தரேன். நல்லா இரு மகளே. அதே நெல்லை மாநகர், அது யாருப்பா? ஆறுமங்கலம் சுடலை யாருப்பா கும்பிடுதா? ஆறுமங்கலம் சுடலையை கும்பிடுறது யாரு? நீயா? கால் வந்துட்டு வா. ஏன்னா அந்த சாமி மணி ஆட்டிக்கிட்டு வராரு. டிங் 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 டிங். கண்ணாடியை கலத்திக்கப்பா. இதுக்கு முன்னாடி அங்கே வந்திருக்கியா?
வந்திருக்கேன், ஒரு தடவை வந்திருக்கேன். ஆனால் குறி கேட்கல, கிளம்பிட்டேன். நீங்கள் உங்கள்கிட்ட பேசினா பேசிட்டு கிளம்பிடுவேன். இன்னொரு
இன்னொரு தடவை காலில் வந்துட்டு வரலாம். ஏன் அப்படியெல்லாம் ஒரு கேள்வியை நான் கேட்டுட்டோம்னு சொன்னா, இந்த ஸ்தலத்துக்கு எல்லா மக்களும் வராங்க. வராங்களா இல்லையாப்பா? வராங்க. அப்படி வந்து சாமி நான் சொல்லிட்டோம்னு சொன்னா ஆஹா ஓஹோ அப்படின்னு சந்தோஷமா கும்பிட்டு வாழ்த்திட்டு போயிருந்தாங்க. நான் கூப்பிடலைன்னு சொன்னா உள்ளத்துக்குள்ளே கிடந்து வேதனைப்பட்டு இந்த பேசாமியை நம்பி வந்தேன், என்னை ஒரு வார்த்தை கூப்பிடலையே, நாங்கள் 4 நாளாக வந்திருக்கோம், என்னையா செய்தே நீங்க அப்படின்னு சொல்லி ஒவ்வொருத்தரும் எரிச்சலும் கரிச்சலும் படுறாங்க. இப்படி எரிச்சல் பட்டவனும் உண்டு. இன்னைக்கு காலையில ஒருத்தன் வந்திருந்தான், நல்ல தாடி வச்சு திருச்சியில இருந்து. அவன் என்கிட்ட ஒரு வார்த்தை கேட்டான், நான் வந்த நோக்கத்தை எனக்கு சொல்லுங்க சுவாமி அப்படின்னா. நான் புடிச்சுக்கிட்டேன், போடா, உன்ன மாதிரி தவம் இருந்து தெரிய வேண்டிய ஒரு விஷயத்தை நீ என்கிட்ட சாதாரணமா வந்து கேட்கிற, அதனால காலப்போக்கில் சரியா இருக்கும் போப்பான்னு சொல்லி அனுப்புனேன். அவன் தவம் இருந்து அனுபவிச்சு தெரிய வேண்டிய நோக்கத்தை என்கிட்ட சாதாரணமா பதில் கேட்டு போயிடலாம்னு அவன் என்கிட்ட பேசுதான். வாக்குவாதம் தேவையில்லை, போய்கிட்டே இருன்னு அனுப்பி வச்சேன். ஏன்னா ஞானத்தை தேடக்கூடிய ஒருவனுக்கு ஆணவமும் திமிரும் இருக்கக்கூடாது. ஒரு பாயிண்ட். அருளும் ஞானமும் உள்ளவங்கிட்ட எதிர்வாதம் பண்ணி நம்ம தெரிஞ்சுக்கிடுவோம்னு நினைக்கலாமே தவிர டெஸ்ட் பண்ணணுங்கிற எண்ணம் இருந்தால் அது பாதிப்பு அவனுக்கு தான். அதை மாதிரி ஆறுமங்கலம் சுடல ஐயா மேல உனக்கு ஆனந்தமான பக்தியும் பாசமும் அதிகம். உண்மையா இல்லையாடா? அந்த கோயில்ல சாமியுடைய அவருடைய விஷயங்களெல்லாம் நீ தெரிஞ்சிருக்க மாதிரி எல்லாரும் தெரிஞ்சிருப்பாங்கன்னு எனக்கு தெரியாது. ஆனா இப்ப நீங்க வந்து நின்ன உன் முகத்தையே பார்க்கல, ஆறுமங்கலம் சுடல வாராம்பா, அவனை கும்பிடுறது யாரு அப்படின்னு நான் கூப்பிட்டு கேட்க, உன் கூட அவருடைய அனுசரணை உன் உள்ளத்துல இருக்க போய் தானே அந்த செய்தி எனக்கு தெரிஞ்சுது. என்னன்னா தெரியுமா? தெரியாது. ஆனா இந்த இடத்துல வந்து உன் மனசு கூட ஒரு முறை இவர் என்ன கடவுளா, இவர் நினைக்கிறது தான் நடக்குமா அப்படிங்கிற எண்ணமெல்லாம் உன் உள்ளத்துல தோண்டி இருக்கும். இவர் சொன்னதுதான் நடக்குமா, ஐயா இருக்காரு அப்படின்னு சிந்திக்கலாம் செஞ்சிருப்ப. அதெல்லாம் மனிதனுக்கு தோன்றக்கூடிய எண்ணம் தான்ப்பா. அது ஒரு பொழுதும் பகை கிடையாது. அவரவர் அவதாரத்தில் வைத்த பற்று பக்தி அது குறையே இல்லை. அப்படி ஒவ்வொரு பக்தியை பயன்படுத்தி தன்னை ஞானத்துக்கு கொண்டு போய் தர்மத்தின் வழியில போய் பாவத்தை நீக்கி புண்ணியம் அடைஞ்சிருந்தது தவறே கிடையாது. நான் சொல்ல சரியா தப்பா? அதனால உன்னுடைய வாழ்க்கையை பத்தி உனக்கு என்னடா விளக்கம் வேணும் போனா? உனக்கு
எதுக்காக தனியாகவே
யாரை விட்டு
குடும்பத்தை விட்டு, குடும்பத்தை விட்டு.
கால் வந்துட்டுவா? கருப்பசாமியுடைய அவதாரத்தில் ஒரு விஷயம் உண்டு. சொன்னா சொன்னதுதான், போனா போனதுதான். ஆனா வேற ஒரு சில இடங்கள்ல கருப்பசாமி இல்லை, வேற அவதாரத்தில் நீ போய் ஒரு இதை எழுதி கொடுத்துட்டு வந்த பிறகு உன் எதிரியும் போய் எழுதி கொடுத்தான்னு வச்சுக்கா, உனக்கும் ஆமா அவனுக்கும் ஆமா. புரியுதா? இப்போ 12 ஆண்டுகளாக உன்னுடைய குடும்பத்துக்குள்ள உறவுகளில் பகையும் போட்டி பொறாமையும் நடக்கு. ஆனா தற்காலத்துல உயிருக்கே எதுவும் சேதம் வந்துருமோங்கின்ற ஒரு சில மன உணர்வுகள், பயமும் அறிகுறிகளும் உனக்கு காட்டியது உண்டு. உண்மையா இல்லையா? இந்த நேரங்கள்லாம் நீ மிகவும் பாதிச்சு இன்று வரை ஒன்று சேராத விதி நடக்கு. இதுக்கு காரணம் விதியா அல்லது மனிதனால் ஏற்பட்ட சதியா என்பது ஒரு கேள்வி. ஆனா மனிதர்கள் மாந்திரிகத்தால் செய்யப்பட்ட சதிதான் இதற்கு காரணம். கால் வந்துட்டு வா. நம்ம உண்மையை தானே சொல்லணும், சொல்லக்கூடாது. இந்த நிலைகளை மாற்றி உன்னுடைய ஆத்மாவுக்கு எல்லாரையும் உறவாக ஆக்கி தந்தா போதுமா? பக்கத்துல வா. உள்ளத்தாலும் என் பக்கத்தில் வா, உடலாலும் என் பக்கத்தில் வா. உன் மனதுக்குள்ள என்ன நினைச்சுக்காடா? இந்தா பகைவர்கள்லாம் உன் பக்கம் வசமாவார்கள். இனி குடும்பங்கள்லாம் உன்னை ஒருங்கிணைந்து நடக்கும். உன் பக்கத்திலும் ஒரு சக்தி விளையாடும். நல்லா இரு.
இது எப்படி எடுத்து போனே தெரியலையே. அடுத்து எப்படி யாரை வச்சு மூவ் பண்ணுறது? 12 வருஷம் எந்த தொடர்புமே இல்லாமல் இருக்கு.
அடுத்து என்னை தனியை பார்க்கும்பொழுது உனக்கு ரூட் நான் கொடுக்குறேன்.
சரி,
தைரியமா இருடா, நான் வாரேன் உன் கூட, போயிட்டு வா. வெற்றி உண்டு, மகிழ்ச்சி அடைவாய்.
அடுத்து பார்க்கலான்னு சொன்னீங்கன்னா
பாப்பா, அடுத்த வாரம் பாப்பா.
சரி.
நல்லா இருப்பா. சரி.